ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவியை அடைத்துக் கொள்ளுகிறவன் தானும் சத்தமிட்டு கூப்பிடும்போது கேட்கப்பட மாட்டான். நீதிமொழிகள் இருபத்தி ஓராவது அதிகாரம் பதிமூன்றாவது திருவசனம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தரித்திரர், திக்கற்றவர்கள், ஆதரவற்றவர்கள், விதவைகள், இப்படிப்பட்ட எளியோர்களுக்கு உதவி செய்வதில் மிகுந்த அக்கறை உள்ளவர். அவர்களுக்கு உதவி செய்வதில் மிகுந்த அக்கறை உள்ள தேவன். அவர்களை பாதுகாக்கவும் அவர்களை அரவணைக்கவும் ஆண்டவர் கரிசனை உள்ளவராகவே இருக்கிறார். அப்படிப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதை அவர் நன்மையாக தன்னுடைய கணக்கில் அவர் எடுத்துக்கொள்ளுகிற தேவன். மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் வாசிக்கிற போது வேதம் சொல்லுகிறது, பசியாக இருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாக இருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியராக இருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாக இருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். அப்பொழுது நீதிமான்கள், இவையெல்லாம் எப்பொழுது சம்பவித்தது? உம்மை நாங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலை எப்பொழுது பார்த்தோம் என்று அவர்கள் பிரதியுத்தரமாய் கேட்கிற போது ஆண்டவர் சொல்லுகிறார், மிகவும் சிறியவராகிய என் சகோதரனாகிய இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட எளியோரை, சிறியவர்களை தேவன் தன்னுடைய சகோதரன் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்டவர்களுக்கு உதவி செய்வது தேவனுடைய கணக்கில் போய் சேருகிறது. இவைகளை தேவன் தனக்கு செய்த உதவியாக ஆண்டவர் எடுத்துக்கொள்கிறார். ஆண்டவர் யாருக்கும் கடனாளியாக இருப்பதில்லை, யாருக்கும் கடனாளியாக இருப்பதில்லை. ஆகையினால் நாம் நம்முடைய இக்கட்டு நேரங்களில் நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற போது இப்படிப்பட்ட நன்மைகளை தேவன் நினைவு கூர்ந்து அவர் நமக்கு உதவி செய்யும்படியாய் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவராக இருப்பேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். நம்முடைய ஜெபங்களை அங்கீகரிப்பார், நமக்கு பதில் தருவார், நம்முடைய தேவைகளை எல்லாம் சந்திப்பார். நமக்கு திராணி உண்டு என்று சொன்னார். நம்மில் சிறியவர்களுக்கு உதவி செய்கிற அளவுக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வைத்திருப்பார் என்று சொன்னால், நம்மிடத்தில் வேண்டி நிற்கிறவர்களுக்கு உதவி செய்ய நமக்கு பலன் உண்டு என்று சொன்னால் நாம் அவர்களுக்கு உதவி செய்வோம்.
அந்த உதவியை கர்த்தர் கணக்கில் வைத்து நம்முடைய ஜெபங்களை அங்கீகரித்து அவர் நம்மையும் நம்முடைய இக்கட்டுகளில் அவர் ஆசீர்வதிப்பார். ஆகையால் தெய்வ பிள்ளைகளே, உங்கள் ஜெபங்கள் கேட்கப்படுகிறதற்கு இந்த நல்ல வழியை நீங்கள் கடைபிடியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.